அவினாசியில் உள்ள தனியார் சொகுசு உணவகத்தில் முதன்முறையாக உணவு விநியோகிக்கும் பணியில் ரோபோ ஆச்சரியத்துடன் கண்டு மகிழும் குழந்தைகள். திருப்பூர் மாவட்டம் அவினாசி திருப்பூர் நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் சொகுசு உணவகத்தில் உணவு விநியோகிக்கும் பணியில் முதல் முறையாக ரோபோ பயன்படுத்தப்படுகிறது. இந்த உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் சப்ளையர்கள் ஆர்டர் எடுத்து சமையல்காரர்களிடம் வழங்கி விடுகின்றனர். உணவு தயாரித்ததும் ரோபோவில் உணவு வைப்பதற்கான அமைக்கப்பட்டுள்ள அலமாரியில் அந்த உணவு வைக்கப்பட்டு அதில் உணவு ஆர்டர் செய்த வாடிக்கையாளரின் டேபிளுக்கு அந்த ரோபோ செல்ல வேண்டுமோ அந்த எண் அதில் பதிவேற்றம் செய்து ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரோபோ குறிப்பிட்ட டேபிளுக்கு உணவு எடுத்து செல்கிறது. அதனிடம் இருந்து ஆர்டர் செய்த உணவை ரோபோவின் அலமாரியிலிருந்து அங்கு இருக்கும் சப்ளையர் அல்லது வாடிக்கையாளர் அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். உணவு வழங்கிய பின்பு அதற்குரிய இடத்தில் தானாக வந்து நின்றுவிடும். ரோபோ சப்ளை குறித்து உணவகத்தின் மேற்பார்வையாளர் கேதீஸ்வரன் கூறுகையில், சமையல் அறையிலிருந்து வாடிக்கையாளர்கள் இருக்கும் இடம் வரை உணவு எடுத்து செல்ல ரோபோ பயன்படுத்தப்படுகிறது. இதற்காக ரோபோவில் அதற்கு உண்டான புரோகிராம் சார்ட் மற்றும் எண்கள் கண்டறியும் சேவை ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. ரோபோவில் பொருத்தப்பட்டுள்ள கேமரா மற்றும் சென்சார் மூலம் குறிப்பிட்ட டேபிளுக்கு சென்று ரோபோ உணவு வழங்கும். தொடர்ந்து அடுத்த டேபிளுக்கு சென்றுவிடும். மேலும் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற விசேஷங்கள் சமயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் எதிர்பாராத வகையில் ரோபோ வாயிலாக கேக்கை அனுப்பி வைத்து அவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் ஹாப்பி பர்த்டே என்று பாடும் வகையில் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். மேலும் குறைந்த நேரத்தில் அதிக அளவில் உணவு சப்ளை செய்யப்படுகிறது. இந்த ரோபோவை காண்பதற்காகவே உணவகத்தை தேடி வாடிக்கையாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் அதிக அளவில் வருவதாகவும் குழந்தைகள் அந்த ரோபோவை கண்டு அதிக அளவில் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார்.
அப்படி சொல்லட்டுமா? வணக்கம், என்னுடைய பேர் கேதீஸ்வரன். நான் வந்து அவினாசி ஹரிபவனம் ஹோட்டலில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா சைனாவிலேருந்து ஒரு புதுசாக ஒரு ரோபோட்டை இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரோபோட்டோட பேர் பார்த்தீங்கன்னா பூடு. எங்கள் ஹோட்டலில் மொத்தம் 39 டேபிள் இருக்குது. அந்த டேபிளோட லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவில் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது கஸ்டமர் எந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணுறாங்களோ அந்த ஃபுட்டை வந்து கரெக்டாக அந்த ரோபோவில் வச்சோன்னா கரெக்டாக அந்த டேபிளுக்கு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடும். கஸ்டமரே ஃபுட்டை எடுத்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதே ரிட்டன் திருப்பி அனுப்பிச்சு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லை ஃபங்க்ஷன் மோட் ஆப்ஷன் இருக்குது. அது வந்து ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னா கேக்கை நாங்கள் வச்சு அனுப்பி விட்டோம்னா அந்த குழந்தைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிட்டே ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்க டேபிளில் போயிட்டு அவங்களுக்கு கேக் கட் பண்ணுற வரைக்கும் அங்கே நின்று விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப நல்லா விரும்பி பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்டு இப்படி ரோபோ சர்வீஸ் இருக்கா, ரோபோ சர்வீஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. இதனால எனக்கு பெருமையாக இருக்குது. என்னென்னா நாங்கள் தான் அவினாசி திருப்பூருக்குள்ளே ஹரிபவனம் ஹோட்டலில் ஃபஸ்ட் டைமாக ரோபோங்கிற சர்வீஸுங்கிற நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நன்றி.
ஓகே, என் பேர் தினேஷுங்க. நான் ஹரிபவன் சாப்பிட வந்திருந்தோம். இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமாக சர்ப்ரைசிங்காக ரோபோஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க சர்விங்க்கு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், ரோபோ ரெஸ்டாரண்ட்ஸு சென்னையில் இருக்குது, இல்லைன்னா ஜப்பானில் இருக்குன்ட்டு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவினாசியில் ஹரிபவனில் இன்ட்ரடியூஸ் பண்ணது ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்ல ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு சர்வீஸ் வந்து நாங்கள் ஆர்டர் போட்டதை கரெக்டாக எங்கள் பிளேஸ்க்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு. செல்ஃப் சர்வீசிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா இருக்குது, அருமையாக. Thank you. எங்களோட குழந்தைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்தியாவில் அது இல்லாமல் நம்மளோட அவினாசிலெல்லாம் வந்து இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப டெவலப்பிங்காக இருக்குது. இந்தியா ரொம்ப நல்லா வளருதுன்னு தெரியுது இதுலேருந்து. Super, thank you.